Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
நான் operation sindoor வந்து கொச்சப்படுத்த மாட்டேன். ஏன்னா அது வந்து நம்மளோட இராணுவ வீரர்கள், அவங்க எந்த தவறும் செய்யலை. ஆனால் அதுக்கு இந்த மோடி வந்து மார்பை தட்டிக்குது பாருங்க, இதுதான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த எதிர்கட்சி தலைவர்கள் லைக் சசி தரூர், சுப்ரியா சுலே, இந்த கனிமொழி, இந்த மற்ற கட்சிகளிலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு இந்த மோடி. தன்னோட கட்சியில பேச்சாளர்கள் கிடையாது. ஏன் இந்த நிர்மலா சீதாராமனை தலைமையாக அனுப்பிச்சிருக்கணும்ல, அது அவ்வளோ பேசுதில்ல வாய்.
அம்சம்
அங்கே பார்லிமெண்ட்ல அப்படி குதிக்குதுல்ல, சிங்கி சங்கு சிங்கு சங்குன்னு. ஏன் அப்போ போய் வெளிநாட்டில் போய் சிங் சங்கு போய் குதிக்க வேண்டியது தானே? ஒரு அரை ரப்புன்னு விட்டு விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஏன் இவங்கெல்லாம் போனாங்க, இவங்களை இவ்வளோ கேவலப்படுத்தும் அப்படின்னா இவன் வந்து இந்த இடி கேசஸை வச்சு இவங்களை மிரட்டி தான் இவங்களை எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் உங்கள் கட்சியில் இருக்க ஒரு படுபாவி மந்திரி ஒருத்தர் மத்திய பிரதேசம் ஒரு விஜய் ஷாவோ எவனோ ஒருத்தர் பரதேசி, அந்த கர்னல் குரேஷியை அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கான். நாங்கள் வந்து இந்த operation sindoor பண்ணுறதுக்கு முன்னால் நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம்.
ம்.
இது ஹிஸ்ட்ரியிலே எப்போ இப்படி இல்லை. இந்த போய் அவங்க எதிரி நாட்டுக்கு நம்ம சொல்லுவோம், நான் வந்து உங்கள் வீட்டை அடிக்க போகிறேன்ட்டு.
அடி அது
அப்போ இதை விட பைத்தியக்காரன் அந்த ஜெய்சங்கர் என்ன பெரிய தான் ஒரு அறிவாளிவாக அந்த ஆள் பேசுகிறான்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
இப்போ வந்து இந்த operation sindoor, இந்த operation sindoor பற்றி நம்ம கொஞ்சம் பேசியே தீரணும். ஏன்னா நடுவில் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாததால நம்மளால் பேச முடியல.
ஆ.
நான் operation sindoor வந்து கொச்சப்படுத்த மாட்டேன். ஏன்னா அது வந்து நம்மளோட இராணுவ வீரர்கள், அவங்க எந்த தவறும் செய்யலை.
ம்.
அதே மாதிரி அவங்க செய்தது கரெக்டு தான். போய் இந்த தீவிரவாதி கேம்ப்ஸ் அடித்ததும் கரெக்டு தான். அதெல்லாம் கண்டிப்பாக ஏற்கத்தக்கது அண்ட் வரவேற்கத்தக்கது கூட. ஆனால் அதுக்கு இந்த மோடி வந்து மார்பை தட்டிக்குது பாருங்க, இதுதான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த மோடி யோசிக்கணும், இந்த தீவிரவாதிகள் வந்து தீவிரவாதி வந்து கொண்டானுங்களா இல்லாட்டி இவனுங்களே செட்டப் பண்ணானுங்களா தெரியாது. ஏன்னா எந்த உலக நாடும் இதை ஏற்றுக்கல, எக்ஸப்ட் இஸ்ரேல் தவிர்த்துட்டு வேற எந்த நாடும் நம்மளை வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பெருசாக வரல.
சப்போர்ட் பண்ணு.
ஓகே, அப்போ வந்து இந்த சூழ்நிலையில் இந்த எதிர்கட்சி தலைவர்கள் லைக் சசி தரூர், சுப்ரியா சுலே, இந்த கனிமொழி, இந்த மற்ற கட்சிகளிலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு இந்த மோடி. தன்னோட கட்சியில பேச்சாளர்கள் கிடையாது. ஏன் இந்த நிர்மலா சீதாராமனை தலைமையை அனுப்பிச்சிருக்கணும்ல, அது அவ்வளோ பேசுதில்ல வாய்.
அனுப்பிச்சிருக்கணும்.
ஜெய்சங்கர் அவ்வளோ வாய் பேசுதில்ல அந்த ஆள். இந்த நிர்மலாக்கு அண்ணனோ தம்பியோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே புத்தி.
ம். ஆ.
அந்த அப்படி பெரிய ஏதோ போய் வெளியே நின்று ஜெயிச்சு வாங்கடா நீங்கள்லாம். அப்போ வந்து இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சு வருவாங்க, மக்கள் மத்தியில் இவங்களுக்கு எவ்வளோ வரவேற்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ வந்து சசி த தரூர் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் தான், கிடையாது இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் எவ்வளோ பேருக்கு அவரோட அந்த இங்கிலீஷ், அமெரிக்காக்காரனே பிரிட்டிஷ்காரனே அவனோட இங்கிலீஷ் புரியல.
ஆ.
ஓகே, எப்போ மக்களுக்கு வந்து இப்போ மக்களுக்கு புரிய ப புரியறது பாஷை பேசணும்.
ம்.
நான் பெரிய பிஹெச்டி படிச்சுட்டேன், நான் வந்து அதை வந்து டெக்னிக்கலாக பேசுகிறேன்னா பாமர மக்களுக்கு அது புரியுமா?
ம்.
புரியாது.
புரியாது.
அப்போ வந்து அவர் போயிருக்கிறாரு அமெரிக்கா ஒரு சில நாட்டுக்கு, ஒரு சில நாட்டுக்கு கனிமொழி போயிருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஏன் இவங்கெல்லாம் போனாங்க, இவங்களை இவ்வளோ கேவலப்படுத்தும் அப்படின்னா இவன் வந்து இந்த இடி கேசஸை வச்சு இவங்களை மிரட்டி தான் இவங்களை எல்லாத்தையும் அமுச்சு வச்சிருக்கான்.
அனுப்பிச்சு வச்சு.
மோடிக்கும் யோகிதம் கிடையாது. என்னென்னா தன்னோட கட்சியில் உனக்கு பெரிய ஆட்கள் இருந்தாங்களே, ஏதோ ஒன்று ரெண்டு இந்த தூபேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பரதேசிங்களா அவங்களோட தூ போய் அனுப்பிச்சிருக்கிறாரு.
ம். ம்.
எது இந்த வெளிநாட்டுக்குள்ள போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எங்கேயுமே அங்கே வந்துட்டு பெருசாக இவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல.
ம்.
அப்போ வந்துட்டு இதுலேயே தெரியுது இது ஏதோ இவங்க ஏதோ தவறு செய்திருக்காங்க. ஏன்னா எந்த நாடும் நம்மளை நம்புறதுக்கு இல்லை.
ம்.
ஆமாம், நம்ம அடித்தா வச்சு எதுக்கு போய் நம்ம மற்ற நாடுக்கு போய் எக்ஸ்பிளைன், பா பாகிஸ்தான் அனுப்பிச்சிருக்குதா?
ஆஹா.
அனுப்பலை இல்லை, நீ மட்டும் எதுக்கு அனுப்புகிற?
அனுப்பல. ம்.
அப்போ என்ன நீ விஸ்வகுருன்னு பேசிக்கிற இந்த மோடி?
ம்.
ம் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து என் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, அவங்க கேள்வி கேளு, ஏன் அந்த நாலு பேரும் ஆறு பேர் வந்தது, நீ இவ்வளோ பெரிய நான் ஆளுமை ஆளுமைன்னு சொல்கிறவன் உன்னோட இன்டெலிஜென்ஸ் எங்கே போச்சு, உன்னோட ஆர்மி எங்கே போச்சு, உன் சிஆர்பிஎஃப் எங்கே போச்சு, உன் போலீஸ் எங்கே போச்சு, எல்லாம் உன்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம். போலீஸுக்கு.
நீயும் அமித்ஷா இவ்வளோ மார்பு தட்டும் மனிதர்கள், அந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் உங்களோடது வந்து டோட்டலாக வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது உயிர்கள், பாவ உயிர்கள் போயிருக்குது.
ம்.
அப்போ எவ்வளோ எவ்வளோ அசிங்கமாக நீங்கள் ஒவ்வொருத்தரை பற்றி பேசுனீங்க.
அதுக்கப்புறம் உங்கள் கட்சியில் இருக்க ஒரு படுபாவி மந்திரி ஒருத்தர் மத்திய பிரதேசம் ஒரு விஜய் ஷாவோ எவனோ ஒருத்தர் பரதேசி, அந்த கர்னல் குரேஷியை அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கான்.
ம்.
இவெல்லாம் மனுஷனா? அதுக்கு மோடி என்ன ஆக்ஷன் எடுத்துச்சா?
ம்.
இல்லாட்டி அவனை கண்டிச்சிச்சா? அப்போ நீ என்ன பெண்களுக்கு என்ன மரியாதை, என்ன எதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு வைக்கிற? மக்களை ஏமாத்திருக்க, உன்னோட எலெக்ஷன் ஸ்டண்ட் ஆயிது.
எலெக்ஷன்ஸ்.
எல்லாருமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ உனக்கு நிஜமாவே நீ கடவுள் நம்புறதா, நீ பெரிய ஹிந்து ஹிந்துத்வா எல்லாம் சொல்கிறீல்ல, போய் ஒரு பத்து நிமிஷம் உன் சாமி ரூமில் உட்காந்து நீ செய்யறதெல்லாம் யோகியமானவனா நீ நல்லவனான்னு சொல்லி நீ உன் மனசாட்சியை கேட்டுக்கோ. அப்போ உன்னோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருக்கு நீ எதனா ஒன்று சாரி சொன்னியா?
ம்.
இல்லாட்டி நீ அந்த ஏற்றுக்கிட்டியா அந்த தவறுக்கு? எதுவுமே இல்லை, நீயும் இல்லை, உன்னோட அமித்ஷாவும் இல்லை, உன் ஜெய்சங்கரும் கிடையாது.
அமித்ஷாவும் இல்லை.
எங்கே இந்த நிர்மலா சீதாராமன் இங்கே ஓடிடுச்சு? நிர்மலா சீதாராமன் தான் அனுப்பிச்சிருக்கணும் நல்லா உலக நாடுக்கு போய் பேசுறதுக்கு.
ஆ.
அங்கே பார்லிமெண்ட்டில் அப்படி குதிக்குது இல்லை, சிங்கி சங்கு சிங்கு சங்குன்னு. ஏன் அப்போ போய் வெளிநாட்டில் போய் சிங் சங்கு போய் குதிக்க வேண்டியது தானே? ஒரு அரை ரப்புன்னு விட்டு விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு இங்கே தான் இந்த ஆட்டெல்லாம் பண்ண முடியும்.
ம்.
இது இதெல்லாம் வந்து இந்த மாநிலத்தில் இருக்க எலெக்ஷனுக்காக இது ஒரு ஸ்டண்ட்டு.
ம்.
இது உண்மையாகவே இவங்க வந்து ஃபீல் பண்ணியிருந்தானா இவங்க எதுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ணி? ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த operation sindoor பண்ணுறதுக்கு முன்னால் நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம்.
ம்.
இது ஹிஸ்ட்ரியிலே எப்போ இப்படி இல்லை. இந்த போய் அவங்க எதிரி நாட்டுக்கு நம்ம சொல்லுவோம், நான் வந்து உங்கள் வீட்டை அடிக்க போகிறேன்ட்டு.
ஆ. அடிக்க அது
அப்போ இதை விட பைத்தியக்காரன் அந்த ஜெய்சங்கர் என்ன பெரிய தான் ஒரு அறிவாளிவாக அந்த ஆள் பேசுகிறான். அந்த ஆளுக்கு ஏதோ பிரச்சனை இந்திரா காந்தியோட, அவங்க அப்பாவை ஏதோ பண்ணிட்டாங்க, அதுக்காக அந்த ஆள் வந்து எப்போ பார்த்தா ராகுல் காந்தியை தப்பாக பேசு. இந்த ஆளுக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. நீ ஜெயிச்சு வந்து மக்கள் மத்தியில் ஜெயிச்சு வந்திருந்தீன்னா நீ வந்து எல்லாத்தையும் பேசு. நீ வந்து நீயே ஒரு மாமா, நீ அந்த ஆளும் ஒரு மாமா வேலை, இந்த நிர்மலாவும் ஒரு மாமா வேலை பண்ணி தான் இவங்களுக்கெல்லாம் இந்த பதவி கொடுக்குறாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிஜமாவே மக்கள் பற்றுனா எந்த மக்கள் போய் பாமர மக்கள் இவங்களை சந்திக்க முடியும்? அப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு கேவலப்படுத்துகிறாங்க பெண்களை.
ம்.
அதே மாதிரி அந்த ஹரியானாவில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் வீரர் சின்ன பையன் வந்து அவர் அவரும் ஒய்ஃபு ஹனிமூனுக்கு போனவங்க இறந்துட்டார். அவர் ஆறு நாள் கல்யாணம் ஆகி.
ஆஹா.
அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு ஹிந்து முஸ்லீம் இஷ்யூ பண்ணாதீங்க, அவங்க எல்லாரும் நம்ம ச அவங்க தான் எங்களை காப்பாற்றி விட்டாங்க இந்த சூழ்நிலைன்னு சொல்லும்போது, இந்த பிஜேபியில் வந்து இந்த ஐடி விங்குன்னு ஒன்று இருக்குது.
பண்ண. ம்.
நம்ம என்ன ஒன்று பேசினா நம்மளை அசிங்க அசிங்கமாக ட்ரோல் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ ட்ரோல் பண்ணும்போது இந்த மோடி வந்து அவங்கள என்ன ஒரு இது சொன்னாரா, அந்த பொண்ணுக்காக என்ன பேசினாரா?
சொல்லு.
ஒன்றுமில்லை. அந்த வெளியுறவு மந்திரியில் வந்து செக்ரட்டரி ஒருத்தர், அவர் ஒன்றும் சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணல. சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணது ட்ரம்ப்பு.
ட்ரம்ப்பு.
அதுக்கப்புறம் இவர் வந்து அனௌன்ஸ் வந்து இவரோட வேலையை இவர் செய்கிறார். அதுக்குள்ளார அந்த ஐடி விங்காரங்க அவங்க குடும்பத்தில் இருக்கு அவரோட பெண்ணை எல்லாத்தையும் அவதூறு பண்ணாங்க. அப்போ இந்த மோடி எங்கே போனார்?
இந்த நிர்மலா சீதாராமன் எங்கே போச்சு? அவங்க வீட்டு பெண்கள்லாம் அவதூறாக பேசும்போது அப்போ எங்கே இவங்களுக்கெல்லாம் போச்சு?
ம்.
ம் அப்போ என்ன ஊர் உலகம் மக்கள் எல்லாம் முட்டாள் நினச்சி கேள்வி கேட்க மாட்டாங்க. என் கிருஷ்ணர் சொல்கிறார், கேள்வி கேளு கீதா, அவன் என்ன பண்ணால் பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன் அவனை.
ம். ம்.
என்ன கிருஷ்ணர் அடிக்கடி சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல அவன் வந்து ஒரு ஈவல், கெட்டவன், அவன் அழி அழிக்கப்பட வேண்டியவன் சொல்லிடு.
ஆ.
அப்போ நம்மளுக்கு அன்றைக்கி சூழ்நிலை முடியல.
ம்.
ஓகே, அப்போ வந்து இவங்க வந்து யாரை காப்பாற்றுறானுங்க? இந்த அயோக்கிய சாமியார்கள், இந்த அயோக்கிய அதானி அம்பானி, இவங்கள தான் இந்த மோடி சந்திக்க மு சந் மோடியை சந்திக்க முடியும், அமித்ஷாவை சந்திக்க முடியும், நம்மளாம் சந்திக்க முடியாது.
ம்.
பாமர மக்கள் யாருமே நியாயமாக நீதியாக வாழ்ந்தா ஏன் நீ வாழ்கிறதான் இன்னைக்கு மக்கள் நம்ம இன்னைக்கு நம்மளோட நிலவரம் எப்படி இருக்குன்னா, நீ ஏன்டா நியாயமாக வாழ்கிறதான் கேட்குது.
தலப ஆ.
நீ ஏன் யோக்கியமாக இருக்கிற, நீ அயோக்கியத்தனம் பண்ணு, அப்போ நீ நாட்டில் உலக பெரிய மனுஷாவ.
ம்.
ஓகே, அதுதான் இன்னைக்கு உலகம் விரும்புது. நீ வந்து நல்லவன், நம்ம நாய் குடிக்கிற ஆமான்னு சொல்லுது. ஓகே, அப்போ வந்து நல்லவனாக வாழ்கிறது வந்து ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு தப்பான செயல். அப்போ வந்து இந்த மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு இவன் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த பிஜேபி பா பார்ட்டி. ஆனால் நீங்கள் பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? ஒன்றும் கிடையாது. உங்கள் கட்சியில் இருக்கவங்க அந்த கர்னல் குரேஷி அவ்வளோ அசிங்கமாக தான் வந்து அந்த தீவிரவாதியோட த சிஸ்டர் அவன், தங்கச்சி அவன், நீ போய் உன்னோட த அண்ணனோ தம்பியோ நீ கொல்ல போன, உன்னை உன்னை வச்சே உங்கள் த அண்ணனை கொன்னுட்டோம், இதெல்லாம் அசிங்கமான பேச்சு.
ஆஹா. ம்.
ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. மோடி எங்கே போயிட்டார் அப்போது? வாயில் கொலக்கொட்டை வச்சுருந்தாரா?
ம்.
அமித்ஷா எங்கே போனார்? வாயில் கொலக்கொட்டை வச்சார்.
<unintelligible>
நிர்மலா சீதாராமன் எங்கே? வாய் பேசும் வாயாடி, பே பே பேன்னு கத்துவா அந்த பார்லிமெண்ட்டில்.
அவ்வளோ பேசணும். ம். ம்.
யாருன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் இப்போ நமக்கெல்லாம் போய் அவ்வளோ போய் நின்று கூட பேச முடியாது.
ம்.
திமிர் அகங்காரத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் வரும், கடவுள் வைப்பார் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பட்டுன்னு ஒரு ஆப்பு. இது நடக்கும், வெகு சீக்கிரத்தில் நடக்கும். நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோமே, நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்குது.
ஆ.
நம்ம எப்போவும் வந்து இந்த நீதிபதிகள் இது என்ன ஊழல் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நம்மளை இது அப்படின்னு சொன்னால் இது என்ன அது என்னன்னு கேட்பாங்க.
ஆ.
ஒன்றும் இல்லை, கடவுள் நம்மளுக்கு ஒரு நல்ல அழகாக ஒரு வர்மா கேஸ் கொடுத்துட்டார் இந்த டெல்லியில். அக்னி பகவான் பட்டுன்னு எரிச்சு விட்டுட்டார்.
ஆமா.
ஓகே, இது ரிப்பீட் தான், பட் மக்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும்.
சொல்லிட்டே இருக்கணும்.
என்னென்னா இப்போ நம்ம போய் சாட்சி சொல்லியிருந்தா யாரும் நம்பி இருக்க மாட்டாங்க. அக்னி பகவானுக்கு தாங்க முடியாமல் சரிடா இவ்வளோ எல்லாம் எரிச்சே போடலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வீட்லேயும் நடக்குது. அயோக்கியன் வீட்டிலலாம் இந்த கடவுள் இறங்கி எல்லாம் எரிச்சு விட்டுடணும், இல்லாட்டி அவங்க பிள்ளைங்களெல்லாம் அழிச்சு விட்டுடணும். அந்த பிள்ளைங்களுக்காக தானே கொள்ளை காசை சேர்த்து வைக்கிறானுங்க. அவங்க எல்லாம் அந்த குடும்பங்களெல்லாம் அழியணும்.
ஆ.
ஏன்னா எவ்வளோ மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. படிப்புக்கோ ஒரு மருத்துவ செலவுக்கோ வேலை வாய்ப்பு எவ்வளோ வீடு வாசல் இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டங்கள் ப பட்டுட்ருக்காங்க.
தங்குறதுக்கோ வீடு.
அப்போ வந்து இந்த சட்டங்கள் இதெல்லாம் யாருக்காக?
ம்.
வந்து அயோக்கியர்களுக்காகவா? அப்போ வந்து பாமர மக்கள் எங்கே போவாங்க? இப்போ எந்த பாமர மக்கள் ஒரு சு ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் வக்கீலை வைக்க முடியும்?
முடியாது.
ஆ மினிமம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னா அவங்கக்கிட்ட அந்த ஒரு லட்சம் ஒரு லட்சம் பிச்சை காசு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு லட்சம் மூணு லட்சம்னு கேட்குறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இந்த இன்கம் டேக்ஸ் எங்கே போகுது? இவங்கெல்லாம் இந்த சம்பாதிக்கிற காசுக்கு என்ன இன்கம் கட் டேக்ஸ் கட்டுறாங்க? ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த நாட்டில் வந்து அயோக்கியத்தனம் பண்ணுறவனுக்கு தான் இன்றைக்கி நாடு.
ம்.
ஓகே, இது இது இப்படி இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த operation sindoor பற்றி இப்படி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, கிடையவே கிடையாது. இது ஒரு total failure, that is intelligence failure in Pahalgam.
ம்.
Operation Sindoor அது சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் எதுக்கு இந்த ஆள் போய் சீஸ் ஃபயர் பண்ண அனௌன்ஸ் பண்ணா?
ம்.
அது இந்த ஆள் வாயா பண்ணல.
வாயில வரல.
நம்மளுக்கு வந்து ட்ரம்ப் தான் நம்ம நாட்டுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஆகிட்டார்.
ட்ரம்ப்.
அவர் தான் தற்காலிக ஸ்போக்ஸ் பர்சன். அப்போ அதுக்கப்புறம் மோடி ஒரு வாயும் பேசல, ஒன்றும் பேசல.
ம்.
ஓகே, இதெல்லாம் இந்த அதானி அம்பானி இவங்களோட பிஸ்னஸ்க்காக இவங்களுக்கெல்லாம் ட்ரேடு ட்ரேடு என்ன, நம்ம எல்லாருமா போய் ட்ரேட் பண்ணுறோம்.
ஆ.
இந்த பெரிய குடும்பங்கள் தான் ட்ரேட் பண்ணுறோம். அவங்களுக்காக இதெல்லாம் கதை நடக்குது. யாரை ட்ரம்ப் மீட் பண்ணுறாரு? முகேஷ் அம்பானி அவன் பொண்டாட்டியும்.
எதுக்கு அவங்க எதுக்கு?
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் கான்டாக்ட் இது இருக்கும், ட்ரேடு.
ஓ.
அதுதானே அவர் சொல்கிறாரு, என்னோட ட்ரேட் பண்ணுறீங்களா இல்லாட்டி சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அவனே சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மோடி எதுனா அதை பற்றி பேசுகிறாரா? கிடையாது.
சரி.
வாயில் அவருக்கு கொலக்கட்டை வச்சுட்டாங்க, அப்படியெல்லாம் தின்னுட்டுருக்கிறார் அவர் பேசாமல். ஓகே, ஸோ ஆகையால் இந்த நாட்டில் இருக்கும் அரசியல் தலைவர்கள் யாருமே நாட்டு மக்களுக்கோ இல்லை நாட்டோட டெவலப்மெண்ட் நாட்டோட நல்லதுக்கோ இல்லை. எல்லாருமே கொள்ளடிக்கிற கூட்டம் தான் இன்றைக்கி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இந்த மாற்றங்கள் நம் நம்ம தான் கொண்டு வரணும், மக்கள் தான் கொண்டு வரணும். ஓகே, ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரை நான் தவறு சொல்லலை. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு எவ்வளோ கேவலத்தனம் இந்த மோடி, அமித்ஷா, இந்த ஆளும் கட்சியில் இருக்க நபர்கள் பேசும் பேச்சு.
ம்.
ஏன்னா ஒத்துராத அந்த பெண்கள், பிஜேபியில் இருக்க பெண்கள் அந்த கேர்னல் குரேஷியை திட்டும் போதோ இல்லாட்டி அந்த நு அந்த பாவம் பாதிக்க பெண்மணி இந்த ஹரியானாலேருந்து அது என்ன இது பண்ணாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அந்த மிஸ்ரின்னு சொல்கிற அந்த செக்ரட்டரி அவ்வளோ இது பண்ணாங்க இந்த பிஜேபிக்காரங்க. இதெல்லாம் அராஜகத்தின் உச்சம். இதுக்கெல்லாம் அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
இன்னும் வெகு சீக்கிரம் இவங்களாம் அழிஞ்சாதான் இந்த நாடு உருப்படும். இல்லாட்டி நாட்டு மக்களுக்கு தான் இது ஒரு பெரிய கேவலம் அண்ட் கெட்ட காலம்.
நன்றிங்கம்மா.
நன்றி.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities.
No donation, no capitation. J K College of Nursing and Paramedical. B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com. Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.